அடுத்ததாக துவக்க உரை நிகழ்த்துவதற்காக எங்களுடைய மரியாதைக்குரிய மிகச்சிறந்த வழிகாட்டி சிவகங்கை மாவட்ட அரசு டவுன் காசி மௌலவி அல்ஹாஜ் KM Mohammed Farooq Alim Manbai Hazrat அவர்களை வரவேற்கிறோம்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். முதல் விளக்கம், நாரே என்றால் போலோ என்று பொருள். நாரே போலோ தக்பீர், தக்பீர் சொல்லுங்கள் என்று அர்த்தம். எல்லா அமைப்பு சார்ந்த என் அன்பான பிள்ளைகள், சகோதரர்கள், என் பெரியோர்கள் எல்லோரும் இருக்கிறோம். ஆரே இல்லை, நாரே தக்பீர். அங்கே அருச போய் எட்டும் இந்த தக்பீர். எங்க எட்டும் சொல்லுங்க சத்தமா. நான் இங்க கண்டன உரையை உங்களை வச்சுதான் ஆட்ட போறேன், எல்லாரும் ஆட்டுவோம். எங்க போய் எட்டும் இந்த தக்பீர்? அதற்கு முன்னால், அரசுக்கு முன்னால் அங்கு இருப்பவன் அமித்ஷாவினுடைய அந்த இதை எட்ட வைப்பான், மோடியினுடைய இருக்கை எட்ட வைப்பான், அதை ஆட்டம் காண வைப்பான் என்ற அற்புதமான துவாவுடனே உங்கள் அனைவருடைய துவாவை வேண்டி என்னுடைய துவக்க உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். முபஸ்மிலன் முஹம்திலன் முசல்லியன் முசல்லிமா. நேரத்தின் அருமை கருதி இறைநாமம் கூறி இறைவனை போற்றி புகழ்ந்து இறுதி தூதர் மீது சலவாத்தும் சலாமும் உரைத்து தமிழ் மாநில jamathul Ulama சபை வழிகாட்டுதலின் பிரகாரம் சிவகங்கை மாவட்ட jamathul Ulama சபை உங்கள் அனைவருடைய துஆ மற்றும் ஒத்துழைப்புடன் மாவட்ட ஜமாத்துல் உலமாவிற்கு இதிலே 10% பங்கு என்றால் இந்த உங்களுக்கு தான் நிர்வாக பெருமக்கள், என் அன்பான இளைஞர்களுடைய அமைப்புகள் 90% ஒத்துழைப்புடன் நடைபெறக்கூடிய இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்தின் தலைவர் தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையின் துணை செயலாளர், சிவகங்கை மாவட்ட ஜமாத்துல் உலமாவுடைய தலைவர் அவர்களே, கண்டன உரை ஆற்ற வந்திருக்கும் அத்துணை தலைவர்களையும் எங்கள் அனைவரின் சார்பாக உங்களுடைய உரைகள் ஒன்றிய அரசுக்கு எட்ட வேண்டும், வார்த்தைகள் கண்ணியமாக இருக்க வேண்டும். நான் துவக்க உரை முன்னே ஆற்றி இருக்க வேண்டும். நாம் கண்ணியமானவர்கள், கண்ணியத்தை எதிர்பார்ப்பவர்கள். இன்னல் இஸ்ஸத லில்லாஹி வலிர்ரசூலி வலில் முஃமினீன். கண்ணியம் என்பது ஏக இறைவனுக்கும் அவனது தூதருக்கும் அவர்களின் மார்க்கத்தை பின்பற்றி இருக்கக்கூடிய நமக்கு சொந்தம் கண்ணியம் என்பது. கண்ணியம் வார்த்தையில் இருக்கும், ஆனால் எங்களுடைய கண்டனம் இருக்கிறதே அது ஆழமாக இருக்கும், அது ஆழமாக இருக்கும் என கூறிக்கொண்டு வரும் தலைவர்கள், சமுதாய தலைவர்கள் தங்களுடைய கண்டனம் ஒன்றிய அரசிற்கு மிக பெரும் உங்களுடைய மிகப்பெரிய ஆட்டம் காணக்கூடிய விதத்தில் இருக்க வேண்டும். கண்ணியமான வார்த்தை என்ற அன்பான வேண்டுகோளுடன் என் உரையை தொடங்கி தொடர்வதில் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். waqf திருத்த சட்டத்திற்கு எதிர்த்து இந்த ஆர்ப்பாட்டம், அப்படித்தானே? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்களேன். அதுதானே? waqf என்றால் என்ன? ஒரு இஸ்லாமியர் தனக்கிருக்கும் பெரும் சொத்தில் தன்னுடைய வாரிசு மற்றும் குடும்பத்தினருக்கு ஒரு பகுதியை ஒதுக்கி வைத்து விடுவார். குடும்பத்தை வீதிக்கு வரவிட மாட்டார், அனாதையாக்க மாட்டார். அவர் தன் குடும்பத்திற்கும் வாரிசிற்கும் ஒரு பகுதி சொத்தை விட்டுவிட்டு மீதி இருக்கும் சொத்தை எல்லாம் இஸ்லாமிய சமுதாயம் பயன் பெற வேண்டும் என்ற எண்ணத்திலே அல்லாவிற்காக வேண்டி நிறுத்தி விடுவார். waqf என்றால் நிறுத்துதல் என்று பொருள். சொல்லுங்க, இப்ப வக்ஃப்னா என்ன அர்த்தம்? waqf என்றால் என்ன அர்த்தம்? சொல்லுங்க மௌலானாக்கள் சொல்லுங்க, waqf என்றால் என்ன அர்த்தம்? waqf நிறுத்துதல். யாருக்காக? அல்லாஹ்விற்காக. அதுவும் எப்படி ஏன் நிறுத்துதல் அதுக்கு பேர் வந்துச்சுன்னா, ஒரு சொத்தை ஒரு விஷயத்திற்கு அல்லாஹ்விற்காக வேண்டி எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் உள்பட அனைத்து தலைவர்களும் கேட்டுக்கொள்ளுங்கள், நம்மை படைத்த இறைவனுக்காக நம்மில் இருக்கும் ஒரு சொத்தை ஒரு தடவை மட்டும்தான் சமூகத்திற்காக வேண்டி கொடுக்க முடியும். தர்மம் செய்த வச்சுங்களே, நிறுத்த முடியும். அதே சொத்தை நான் waqf செஞ்சவன் நான் திருப்பி அதே சொத்தை இன்னொரு முறை waqf செய்ய முடியுமா? முடியாது. விற்க முடியுமா? முடியாது. அன்பளிப்பு செய்ய முடியுமா? முடியாது. அது யாருடைய சொத்து? எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சொத்தாய்விடும். தலைவர் பெருமக்களுக்கு சொல்லிக் கொள்வேன், அது இறைவனின் சொத்தாய்விடும். கோயில் சொத்தை எடுத்தவன் குலநாசம் சொல்றீங்கல்ல, அதுதாங்க இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அமித்ஷாவும் மோடியும் அவருக்கு துணை போறவன்னா குலமே நாசமா போச்சு. ஆனா உங்கள ஒருத்தருக்கு கேள்வி வருமே, ஏன் அமித்ஷா மோடிக்கு வாரிசே இல்லையே, மனைவியே இல்லையே, அப்புறம் எங்க குலநாசம்? அவர் எங்கெங்கெல்லாம் போனாரோ அது பூரா நாசம் தான். எங்கெங்க போனாரோ அது பூரா நாசம் தான். எங்களை தொட்டுக்காருன்னா நம்மளை தொட்டுக்காருங்க. இந்த சொத்து யாருடைய சொத்து? இஸ்லாமிய எங்கள் முன்னோர்கள், பெருமன்னர்கள், பெரும் செல்வந்தர்கள் இந்த சமூகம் பட்டினியில் சாகக்கூடாது, அறியாமையில் வீழக்கூடாது, நோயால் வீழக்கூடாது என மருத்துவம், கல்வி, அந்த பொருளாதாரத்திற்காக வேண்டித்தான் waqf செஞ்சிருக்கு. இந்த சொத்து யார் வீட்டு சொத்து? இப்ப சொல்லுங்க, இந்த waqf சொத்து யார் வீட்டு சொத்து? நம்ம முப்பாட்டு அல்லாஹ்வுடைய சொத்து. அதுக்கு இங்க யாரு அல்லாஹ் உரிமையாளரை வச்சிருக்கான்? நம்மள வச்சிருக்கான். நம்ம முப்பாட்டங்கள், நம்முடைய தந்தைமார் செய்ததான் இந்த வக்குப்பு. அந்த சொத்தை தானே நம்ம கேட்கிறோம். நீ யாரா வக்குப்புக்கு திருத்த சட்டம் போடுறதுக்கு? நீ நான் கூட நான் பேசக்கூடாது என் தகுதிக்கு, இருந்தாலும் தமிழ்ல வந்து நீர் என்று பேசுவது சரி, அப்படித்தானே தலைவரே? விடுதலை சிறுத்தை நீர், நீ யார் எங்களுக்கு சட்டம் போட? எங்களுக்கு சட்டம் இருக்கு. நாங்க யார் தெரியுமா? இந்த இந்திய தேசத்துடைய பாரம்பரிய குடிமக்கள். நாரே தக்பீர்.
யாரும் எங்களுக்கு எதையும் அடையாளம் காட்ட வேண்டாம், எங்களுக்கு எதையும் நீங்கள் சொல்லித் தர வேண்டாம். உங்களுக்கு சொல்லித் தந்தவர்கள் நாங்கள். ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? மோடி அவர்களே, அமித்ஷா அவர்களே, நீங்க என்ன நான் கத்துனாலும் சரி வாடுறீங்களே, அவங்க காதுக்கு போனாலும் இருக்க செவிட மாதிரி தான் இருப்பான். நேற்று அமித்ஷா சொல்லியிருக்காரு, இந்தியாவில் இருக்க முஸ்லீம் பூரா ஹாப்பியா இருக்காங்களாம், இந்த சட்டத்தால எல்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்களாம், இந்தியாவுல எங்கேயுமே போராட்டம் நடக்கலையா. இந்த பாருங்க, என் போன் இன்னைக்கு சுகூல சொன்னேன், என்கிட்ட மட்டும் 1000 பதிவு இருக்குங்க, 1000 பதிவு. கோயம்புத்தூர்ல நடந்ததுல இருந்து கொச்சியில நடந்தது வரைக்கும். இதுக்கப்புறம் உள்துறை அமைச்சர் பார்க்க மாட்டாரோ என்னமோ தெரியல. நம்முடைய கண்டனங்களை நாம் பதிவு செய்கிறதை உளவுத்துறையினர் சரியாக நீங்கள் கொண்டு போய் சேருங்கள். யாரிடத்திலே சேர்க்க வேண்டுமோ அவரிடத்திலே சேருங்க. யாருடைய சொத்தை நாங்கள் கேட்கிறோம்? எங்களுடைய சொத்தை கேட்கிறோம், எங்கள் முப்பாட்டனுடைய சொத்தை கேட்கிறோம், எங்கள் பெற்றோர் செய்த அந்த waqf சொத்தை கேட்கிறோம். அமித்ஷா அவர்களே, மோடி அவர்களே, உங்களுடைய சொத்து எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் உங்கள் சொத்தை கேட்கவில்லை, உங்க அப்பாவுடைய சொத்தை கேட்கல, உங்க பாட்ட முட்டு சொத்து எங்களுக்கு வேணாம். எங்க பாட்டை சொத்துல வந்து எங்க அத்தாவுடைய சொத்துல வந்து நீங்க கை வைக்கிறதுக்கு யார் நீங்க? waqf திருத்த சட்டம் என்ன செய்யும் தெரியுமா? இளைஞர் பெருமக்களை தெரிந்து கொள்ளுங்கள். நாம் சுதந்திரத்திற்காக போராடினோம், அதிலே உலமா பெருமக்களுடைய பங்களிப்பு மிக அதிகம். என்னுடைய அன்பான சகோதர தலைவர்களுக்கு சொல்லிக் கொள்வேன், இந்திய சுதந்திரத்திலே இஸ்லாமியர்கள் விகிதாச்சாரத்தை விட அதிகமாக நாங்கள் பங்கேற்றோம். பொருள் கொடுத்தோம், உயிர் கொடுத்தோம், மானம் இழந்தோம், அத்தனை இழந்து இந்த தேச நாம் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்று இந்தியர்கள் செய்தோம் அல்லவா? முகமது அலி ஜின்னா, ஷௌகத் அலி மௌலானா, முகமது அலியும் ஷௌகத் அலியும் என்னுடைய இரண்டு தோள்களில் இருக்கும் சிங்கம் என்று வர்ணித்தார் இந்த தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்கள். காந்தி இன்னைக்கு காணாமாக்கணுங்கிறானே, நம்ம என்ன செய்ய முடியும்? ஆக இந்த waqf திருத்த சட்டம் நமக்கு என்ன பாதகத்தை ஏற்படுத்தும் என்பதை மட்டும் சொல்லி நான் நினைவுக்கு வர ஆசைப்படுகிறேன். நாம் ஏன் இதை கடினமாக எதிர்க்கிறோம் என்றால், இந்திய சுதந்திரத்தின் போரில் நாம் நம்முடைய முன்னோர்கள் பங்கெடுத்தார்கள். அப்பொழுது நமக்கு இந்திய சுதந்திர போரிலே நாம் பங்கெடுக்கும் பொழுது நமக்கு வீடுகள் இருந்தன, நமது சொத்துக்கள் நம்மிடத்திலே இருந்தது. சுதந்திரம் தெரியும், தலைவர்லாம் இருக்காங்க பெரியவங்க. சுதந்திரத்தின் போது நம்ம வீடு இருந்துச்சு, நம்ம சொத்துலாம் நம்ம இடத்தான் இருந்துச்சு, நம்ம பள்ளியாசல்லாம் நம்ம இடத்தான் இருந்துச்சு, நம்ம கபரஸ்தான் நம்ம இடத்தான் இருந்துச்சு. இளைஞர்களே தெரிந்து கொள்ளுங்கள், இந்த waqf திருத்த சட்டம் சட்டமாக்கப்படும், இது சட்டமாக்கப்பட்டு விட்டது. இன்ஷா அல்லாஹ் இது திரும்ப பெறப்படும் இன்ஷா அல்லாஹ். நாரே தக்பீர்.
நரே தக்பீர், அரே தக்பீர். நிச்சயமாக நாளை 16ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்திலே 30க்கும் மேற்பட்ட வழக்குகளை நாம் தொடுத்திருக்கிறோம். அல்லாஹ் நல்ல தீர்ப்பை தருவார். ஏனென்றால் நாம் மாலிக்குல் முல்கிடத்தில் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அரசருக்கெல்லாம் அரசன் பேரரசான இறைவனிடத்தில் வைத்திருக்கிறோம். ஒன்றை மட்டும் நான் சொல்லி நேரம், நான் யாரையுமே எனக்கு குறிப்பிட்ட நேரம் சொல்ல அனுமதிக்க மாட்டேன். அந்த ஆர்கனைசர் வந்து என் கிட்ட வரவும் விட மாட்டேன். அந்த அளவுக்கு நான் நேரம் எடுத்துக்கிறது இல்லை. இப்ப பாருங்க, ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் நிறைவுக்கு வருவேன். பல விஷயங்கள் நான் பதிவு செய்ய வேண்டியிருந்தாலும் என தலைவர்கள் எல்லாம் என் சார்பாக பதிவு செய்வார் என நினைத்து இறைவன் அந்த வாய்ப்பு அவர்களுக்கு தர வேண்டும் என்று வேண்டி, பாசிச ஒன்றிய அரசே செவி திறந்து கேட்டுக்கொள். ஆலிம்கள், உலமாக்கள் ஆகிய இஸ்லாமிய பேரறிஞர்கள், சத்தியத்தை மட்டுமே இந்த சமுதாயத்திற்கு சொல்லக்கூடிய நாங்கள் ஒரு காலம் போராட்டத்திற்காக களம் இறங்க மாட்டோம். போராட்டத்திற்காக களம் இறங்க மாட்டோம். நாங்கள் ஏக இறைவனை நம்பி இந்த உம்மத்துடைய, இந்த சமூகத்துடைய சகோதர சமுதாய தலைவருடைய உதவியுடனே நாங்கள் போராட்ட களத்திலே இறங்கிவிட்டால் நாங்கள் வெற்றி அடையாமல் திரும்ப மாட்டோம். இது வரலாற்று பேருண்மை. நரே தக்பீர். வெற்றி பெறாமல் திரும்ப மாட்டோம். சிஏஏ விடவா? நாங்கள் பார்க்காத சட்டம் உன்னிடத்திலிருந்து எத்தனை சட்டம், அத்துணையும் நாங்கள் நெஞ்சால் தான் தாங்கி நாங்கள் எதிர்கொள்வோமே தவிர முதுகு காட்டுற சமுதாயம் நாங்கள் அல்ல. ஆகவே எங்களை அடக்க முடியாது. நாங்கள் அல்லாஹுவை தவிர வேறு எவருக்கும் அடங்க மாட்டோம். சகோதர சமுதாய மக்களுக்கு நாங்கள் அன்புடன் இருப்போம், இணங்கி இருப்போம். என்ன மாதிரியான சிண்டு முட்டு வேலையெல்லாம் பார்க்கும் இந்த ஒன்றிய அரசு, சுபஹானல்லாஹ், சொல்ல முடியாதுங்க. கம்யூனிஸ்ட் சகோதரர் தோழர் வந்திருக்காங்களா? கம்யூனிஸ்ட் தோழர் இப்ப வந்திருக்காங்க பாருங்க. அவங்க மாநில மாநாட்டில் மதுரையில் நடந்துச்சு ஒரு தீர்மானம் போடுறாங்க. இந்த waqf திருத்த சட்டம் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு கொடுமையான சட்டம் போட்டு அதை எதிர்க்கணுங்கிறாங்க. இந்த ஆள் என்ன செய்யறாங்க? பினராயி விஜய் கம்யூனிஸ்டுக்காரர் முதல்வர் கேரளாவுல திருத்தப்பட்ட சட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்தான்னு பொய்ய விட்டு விட்டான். விட்டானா இல்லையா சார்? கம்யூனிஸ்டுக்குள்ளே விளையாடுறாங்கடா. நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் என் வாலிப தோழர்களே. நாம் யாரும் போகல. ஒரே விஷயம், நம் தமிழக முதல்வர் டாக்டர், நமது தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த waqf திருத்த சட்டத்தை எதிர்த்து சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பினார். அனுப்பிய காட்சி உங்களிலே பலருக்கு தெரியலாம். இது அரசியல் அல்ல, அரசியலாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அரசியல் என்றால் என்ன? அரசு நடத்தக்கூடிய துறை, அரசு இயல், பொருளாதாரத்துறை போன்று அரசியல். அந்த அரசியலின் பிரகாரம் முதல்வர் இந்த சட்ட திருத்தத்திற்கு கண்டன தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பினார். அதிலே நிறைவேற்றி நிறுத்தும் போது அனுப்பும் பொழுது சட்டமன்றத்திலே அவருடைய உணர்வுகள் இப்படி வெளிப்பட்டன.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஒரு முதல்வர் சொல்றாருங்க சட்டமன்றத்துல, திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, waqf திருத்த சட்டத்தை திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு,
ஒரு தொண்டனை போல் சட்டமன்றத்தில் முழங்கிய அந்த முதல்வருடைய அந்த முழக்கத்தையும் இங்கு நான் பதிவு செய்கிறேன். மற்ற கட்சி தலைவர்களும் இவ்வாறு முழங்குவார்கள் என்பது மட்டுமல்ல, தீர்மானம் நிறைவேற்றுவார்கள் என்பது மட்டுமல்ல, நம்முடைய சகோதரர்கள் எல்லா நிலைகளிலும் நேரங்களிலும் நம்முடன் இருப்பார்கள். இதுதான் இந்தியா, இதுதான் தமிழகம் என நிரூபிப்போம். நாம் அனைவரும் ஒன்றிணைவோம். இந்த பாசிச அரசை மத்தியிலிருந்து ஏக இறைவன் அகற்றிட துஆ செய்வோமாக என இறைவனிடத்திலே துஆ செய்து உங்களிடத்திலே கோஷத்தை மீண்டும் ஒரு முறை எதிர்பார்த்தவனாக விடைபெறுகிறேன். அரே தக்பீர், அரே தக்பீர், அரே தக்பீர்.